அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். அதாவது ஃபோனில் பார்க்கும்போது நல்லா வந்து பளிச்சுன்னு இருந்துச்சு. ஆனால் நேரில் வந்து அது எப்படி இருக்குதுங்கிறத வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது இதுதான் நான் போட்ட ஸ்டாண்டு. இதை வந்து எப்படி இருக்குங்கிறத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபோன் வைக்கிறேன். இது என்ன எல்லாம் ஒன்றா வரும்னு பார்த்தா எல்லாம் பார்ட்டு பார்ட்டாக வருது. எல்லாத்தையுமே நாம் தான் ஃபிக்ஸ் பண்ணும் போல. இதுதான் அந்த ரிமோட் கவரோட கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டுக்கு வந்து எதுவும் ஆகக்கூடாதுன்னு இந்த கவரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆகாது, அதுக்காக தான் இந்த கவரு. பரவாயில்ல, செம்மையாக வேற லெவலில் தான் இருக்கு. நானும் என்ன நினைச்சேன், வீடியோவில் பார்த்துட்டு அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி அது கண்டிப்பாக வராது, ரொம்ப மோசமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் வீடியோவில் பார்த்த மாதிரியே ஸ்டாண்டு சும்மா பல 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 பலன்னு வேற லெவலில் தான் இருக்கு. எவ்வளோ ஹைட் வருதுன்னு பார்க்கலாமா? ஸ்டாண்ட் என்னன்னு பார்த்தா என்னோட ஹைட்டாக போகும் போல. ஓகே, வானத்தையே தொடும் போல, அந்த அளவுக்கு வேற லெவல்ல வந்து ஹைட் இருக்கு. நம்மளுக்கு இந்த ஹைட் போதும். ஓகே நண்பா, ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நம்மளை விட ஹைட்டாவே இருக்கு. நாம நினைச்சு பார்த்ததோட ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹைட்டு. இதெல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து எப்படி மாட்டணுங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதை வந்து எப்படி வேணுமோ நம்ம திருப்பிக்கலாம். பின்னாடி இருக்கிற போல்ட்டை லூஸ் பண்ணிக்கிட்டு, அதாவது இதுக்கு ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து வேணாலும் நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டை வந்து இங்கே தூரமாக வச்சுட்டு நாம் இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னா அழுத்தணுமா டக்குனு ஃபோட்டோ எடுத்துரும். இதை கனெக்ட் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த ரிமோட்டை. கனெக்டட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேமரா விட போகிறோம். ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வீடியோஸ் நம்ம வந்து அங்கே போகவே தேவையில்ல. இங்கே பட்டன் மூலமாகவே நம்ம வந்து அந்த ஃபோனை வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சிஸ்டம் வேறு லெவலில் இருக்குது. ஓகே, சின்னத்தை காமிச்சிருவோம். அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு இனிமேல் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனை தானே பாக்குறீங்க, அது எனக்குன்னுங்கிறத விட எங்க சித்தப்பாவுக்கும் மாமாவுக்கும் சொல்லலாம். அதாவது அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், வீடியோ எடு சித்தப்பா, வீடியோ எடு மாமா, ஒரே ஒரு வீடியோ அப்படின்னு அவங்க வேலையை விட்டுட்டு எனக்காக வந்து தினமும் ஒவ்வொரு வீடியோ எடுப்பாங்க. என்னால வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வேலையும் வந்து தேவையில்லாம கெட்டு போயிடும். அதாவது இனிமேல் இந்த ஸ்டாண்ட் வந்ததுல இருந்து அந்த பிரச்சனை கிடையாது.
நண்பர்களே, வா போட்டோ பிடிப்போம்.
ஓகே நண்பா, உங்கள் kal Veeran சேனலில் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் கொடுத்துக்காங்க. அப்போ தான் வந்து என்னுடைய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை லைட்டாக தட்டி விட்டு போங்க. ஓகே.